நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எச்சரிக்கையை நாம் கவனிக்குகின்றோம். ஒருவன் தொடர்ந்து மது அருந்தி போதையில் இருக்கின்றான் என்று சொன்னால் அவனுடைய நாற்பது நாட்களுடைய தொழுகையை அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவனுக்கு அவன் மது அருந்தி விட்டு அவன் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்தால் அல்லாஹ் முதலிலே அங்கீகரிக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், மன் ஷரிபல் ஹம்ர வ சகர லம் துக்பல் லஹு ஸலாத்து அர்பஈன சபாஹன். ஒருவன் போதையில் இருந்தால், மது அருந்தி போதையில் இருந்தால் நாற்பது நாட்களினுடைய தொழுகையை அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். வ இன் மாத்த தஹலன்னார், அவன் தௌபா செய்யாமல் அதே நிலையில் மரணித்து விட்டால் அவன் நரகத்தில் நுழைவான் என்று சொன்னார்கள். ஆனால் ஒருவன் தௌபா செய்து விட்டான், ஃபைன் தாப தாபல்லாஹு அலை, ஒருவன் தௌபா கேட்டு அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் இனிமேல் இந்த போதைப் பொருளை நான் பயன்படுத்த மாட்டேன் என்று தௌபா செய்தால் அல்லாஹ் அந்த தௌபாவை ஏற்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தைகளை மூன்று தடவை அப்படியே சொன்னார்கள். ஒருவன் மது குடித்து தௌபா செய்தான், அல்லாஹ் ஏற்கின்றான். மீண்டும் மது குடிக்கின்றான், மீண்டும் தௌபா செய்கின்றான், அல்லாஹ் அப்போதும் அந்த அடியானினுடைய தௌபாவை ஏற்கின்றான். மூன்றாவது தடவையாக மது அருந்துகின்றான், போதைப் பொருட்களை பயன்படுத்துகின்றான். மூன்றாவது முறையும் அந்த அடியான் தௌபா செய்தால் அல்லாஹ் அந்த தௌபாவை ஏற்றுக்கொள்ளுகின்றான். ஆனால் நான்காவது முறை மீண்டும் அவன் மது அருந்து விட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கான ஹக்கன அலல்லாஹி ஐ யஸ்கியஹு மின ரதகதி ஹபாலி, ரதகத்தில் ஹபாலை அவனை அருந்த வைப்பது அல்லாஹுவுக்கு கடமையாகிவிட்டது என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், அந்த ரதகத்தில் ஹபால் என்று சொன்னால் என்ன யா ரசூலல்லாஹ்? அதை அல்லாஹ் அருந்த வைத்து விடுவான். யார் மது அருந்து தௌபா செய்து செய்து மீண்டும் அதிலேயே விழுந்து விட்டானோ அவனுக்கு இந்த பானத்தை அல்லாஹ் அருந்த வைப்பான். அது என்ன என்று கேட்கப்பட்ட பொழுது நரகவாசிகளுடைய சீல் சலம் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொடர்ந்து மதுவிலே இருப்பவன், போதையிலே இருப்பவனுக்கு நரகத்திலே நரகவாசிகளுடைய சீல் சலத்தை மதுவை போன்று அவனுக்கு கொடுக்கப்படும் என்ற எச்சரிக்கையை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள் என்றால், மது எந்த அளவுக்கு ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட ஒழுக்கங்களை மீறி சமூகத்தினுடைய சீர்கேடு என்பதை இஸ்லாம் மிக வலியுறுத்தி கூறுகின்றது. அதனுடைய கடுமையான வார்த்தைகளை நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம்.